Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் pkl eleven தான். இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் ஸ்டார்ட் ஆகிடும், மோஸ்ட்லி அக்டோபர். எல்லா டீமை பற்றி ஆப்ஷனை பற்றி பேசிட்டோம். இப்போ என்ன பேச போகிறோம் அதை சொல்லு. ஸ்டார்டிங் செவனை பேசலான்னு இருக்கேன். என்னோட ஒப்பீனியன் இது. என்னோட பார்வையில் இந்த ஏழு பேர் நல்லா இருக்காங்க. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matters. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும். புனேரி பல்தன் வந்து ஆப்ஷனில் ஒம்பது பேர் எடுத்தாங்க. ரீட்டைன் பன்னெண்டு பேர் ரீட்டைன் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவினேஷ் நடராஜன், அஸ்லாம் இனாம்தார், பெரிய பெரிய பிளேயர்லாம் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இருபத்தோரு பிளேயர் இருக்காங்க அவங்ககிட்ட. புனேரி பல்தான் டிஃபெண்டிங் சாம்பியன் வர சியான் அவர் ரிலீஸ் பண்ணாங்க, அவர் எடுக்க முடியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாப்பா இவங்க எந்த அளவுக்கு போவாங்கன்னு. அதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வஸ்ட்டு, சேனல் வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாற்பது ரூபா தான் மினிமம். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. ஒரு அமுக்கு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடும். அவ்வளோ வியூஸ் போகிறது இல்லையா? நிறைய ஒர்க் லோடு போகிறோம், எஃபர்ட் போகிற அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. ஸோ it's just a request, கம்பல்ஷனில் just a request தான். சரி, இப்போ வா புனேரி பல்தன் செவனை சொல்லு. Yes, raider first and foremost Aslam Inamdar, captain, fantastic player, fantastic allrounder. இந்த ஒரு டீம் தான் யாருமே இரநூறு பாயிண்ட் தாண்ட மாதிரி தெரியல. எல்லாம் கலெக்டிவ் எஃபர்ட்டாக ஜெயிச்சது போன டோர்னமெண்ட். ஏ அஸ்லாம் இனாம்தார், அப்புறம் மோஹித் கோயத், அப்புறம் அஜித் குமார். நம்ம அஜித் குமார் அறுபத்தாறு லட்சத்துக்கு எடுத்தாங்க போன சீசன். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் இருந்தாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ஒரு ஆப்ஷனில் சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்ஸ்க்கு எடுத்திருக்காங்க. Very good. ஒரு நேயர் கூட கேட்டார், ஏன் சார் அஜித் குமாருக்கு அறுபத்தாறு லட்சம், மற்ற தமிழ் பிளேயர்களை கம்மியாக கொடுக்குறாங்க சேலரின்னு. எக்ஸ்பிளைன் பண்ணதால எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, Ajith Kumar very experience player. And அதுவும் இல்லாமல் வின்னிங் டீமில் இருந்தவர். அவர் வந்து இப்போ ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் விளையாடும் போது அர்ஜுன் தேஷ்வால், சுனில்குமார் இவங்க கூட விளையாண்டவர். அந்த செட்டப், அந்த என்வாயர்மெண்ட்டை தெரியும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால தான் அவருக்கு அறுபத்தாறு லட்சம். மற்றவங்களாம் புதுசாக வந்தவங்க தானே, அதனால தான். இன்னும் மூணு நாலு சீசன் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏறும் புதுசாக வந்தவங்களுக்குலாம். ரைட், ஸோ அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத் அண்ட் அஜித் குமார். ஆச்சா, இப்போ க கவருக்கு வரும். லெஃப்ட் கவர் வந்து சாவ சாவந்த், யா சங்கீத் சாவந்த். அவரை வந்து முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். ரைட் கவர் வந்து அப்வியஸ்லி நம்பால் தான், அபிஷேக் நடராஜன் ஐம்பத்தேழு பாயிண்ட் எடுத்தாருங்க. அவர் இருக்கிறது, அவரை செவனில் இருக்கிறது பெட்டர். எப்போது இருந்தார் அவர், இந்த வாட்டி இருப்பார் கண்டிப்பாக. ரைட், கார்னருக்கு வரும். கார்னருக்கு வந்து லெஃப்ட் கார்னர் வந்து அமன் அந்திக். எஸ், லெஃப்ட் கார்னர் பதிமூணு லட்சத்துக்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க. அப்புறம் ரைட் கார்னர் பார்த்தீங்கன்னா கௌரவ் கத்ரி. யா, எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் எடுத்தார் போன சீசன். ரீட்டைன் நல்லது, ஒரு டிஃபெண்டருக்கு எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் ரீட்டைன் அதனால தான் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வரை வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆகாஷ் ஷெண்டே இருக்கார் ரைடர், ஆதித்யா ஷெண்டே இருக்கார், பங்கஜ் மோஹித்தே இருக்கார், அவர் ஒரு ரைடர். பல காம்பினேஷன் வச்சுருக்காங்க. பார்க்கணும் எவ்வளோ தூரம் எப்படி வர போகிறாங்கன்னு. ஸோ புனேரி பல்தன் டிஃபெண்டிங் சாம்பியன், பார்ப்போம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. என்னோட செவன் இதான். நம்ம சொன்ன மாதிரி அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத், அஜித் குமார், சங்கத் சாவந்த், அப்புறம் அவினேஷ் நடராஜன், அமன் அந்திக் அண்ட் கௌரவ் கத்ரி. கோச் எந்த அளவுக்கு அனுப்பிச்சு எடுத்துகிட்டு போகிறாருன்னு நம்ம பார்க்கணும். பெஞ்சில் இனஃப் ரிசோர்ஸஸ் இருக்குது அவங்களுக்கு. இருபத்தோரு பிளேயர் இருக்காங்க மட்டும். பதினெட்டு பேர் தான் இருக்கணும் மினிமம். மேக்ஸிமம் இருபத்தஞ்சி இருபத்தொன்று பேர் வச்சுருக்காங்க ரொட்டேஷன் பாலிசிக்கு. யாருக்காவது இன்ஜுரி ஆனாலும் பேக்கப் பண்ணணும் இல்லையா? அப்புறமேட்டு யோசிக்கக்கூடாது, அவரை கூப்பிடலாமா, தீபக் கூட கூப்பிடலாமா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்லாம்.
ரைட், இப்போதைக்கு தான். இதுலேயும் நம்ம அஜித் குமார் இருக்கார், அபினேஷ் நடராஜன், ரெண்டு தமிழ்நாடு பசங்க இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போம். ரெண்டு பேருமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தானே. அபினேஷ் நடராஜன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தான். So that should not trouble. கண்டிப்பாக டாப் ஃபோரில் உங்களை எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? டாப் ஃபோரில் வாய்ப்பு இல்லை சார் அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா சியானா போயிட்டாரு, அதனால் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ இப்போதைக்கு தான். அண்ட் பொறுமை பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.